நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு நிறைய நேயர்கள் கேட்டிருந்தீங்க ச அந்த வாழைத்தண்டு சாம்பாரை பற்றி. வாழைத்தண்டில் எப்படி sambar வைக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தாங்க. நம்ம யூஸ்வலாக வைக்கிற sambar இருந்தாலும் நம்ம இப்போ எங்கள் அம்மா வைக்கிற ஸ்டைலில் உங்களுக்கு வச்சு காமிக்கலாமே. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் அடுப்பில் போட்டிருக்கேன். கடலை எண்ணெய் நான் ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேணும். ஏன்னா நான் வேக வச்சிருக்க பருப்பு அரை கப்பு அளவுக்கு, அரை அழாக்குன்னு சொல்லுவாங்க, அரை அழாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பருப்பு வேக வச்சிருக்கேன். அது ரெடியாக வச்சு வச்சிருக்கேன் பேப்பர் பருப்பை. இதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு வாழை வாழைத்தண்டு. உங்களுக்கு வந்து நல்ல நிறைய வாழைத்தண்டு வேணும், காய் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா கூட போட்டுக்கலாம். அல்லது நார்மலாக வர சைஸில் ஒரு துண்டில் வந்து கால் துண்டு தான் நான் எடுத்திருக்கேன், அதை வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை தாளிக்கிறத பார்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இந்த கடுகு பொரியட்டும். இந்த கடுகு பொரியுது பாருங்க. இதில் உளுந்து போடணும். அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம். ஒரே ஒரு சின்னதாக ஒரு வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் வெட்டி. இப்போ இந்த வெங்காயம் ஜஸ்ட் ஒரு நாற்பது செகண்ட் வத வதக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். வாழைத்தண்டை நாலாக கீறி அதை இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்துடலாம். இதையும் ஒரு முப்பது நாற்பது செகண்ட் அல்லது ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அது வதங்கும் பொழுதே தக்காளி ரெண்டு தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன், அவ்வளோதான். இனி கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துடலாம். இதில் நல்லா வதங்கியிருக்கு. இதில் மிளகாத்தூளும் தனியாத்தூளும். பொதுவாக எங்கள் அம்மா வந்து ரொம்ப sambar பொடி அப்படிலாம் அரைச்சி வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் மிளகா பொடி தனியா பொடி எதுக்கும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அது சில நேரங்களில் ஒன்றாவும் அரைச்சி வச்சுருப்பாங்க, அதை போட்டுக்குவாங்க. இப்போ அதில் தான் நான் தனியாத்தூள் போடுறேன். இதுக்குன்னு sambar பொடியெல்லாம் கிடையாது.
காரத்துக்கு மிளகாய்த்தூள் அதுவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன், அவ்வளோதான். ரொம்ப காரமாக இருக்க தூளாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது நார்மலாக உள்ள காரம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றும் போது பார்க்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிடலாம். நம்ம பருப்பில் இருக்க தண்ணியை பொறுத்து சாம்பாரோட திக்னஸை நீங்கள் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அதில் இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வாழைத்தண்டு வேகணும். இதுக்கு இடையில இதோட நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். சாதாரணமாக கட்டி பெருங்காயத்தை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற விட்டுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. வேணுங்கிற போது எடுத்துக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை குட்டி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருப்பாங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருப்பாங்க. அது எண்ணெய் காயும் போது அதில் ஒரு துண்டு போட்டுருவாங்க. நான் அப்படி போடலைங்க, நான் இப்படி தான் போடுறேன். அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வாழைத்தண்டு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இது ஆக்சுவலாக புளி ஊற்றுனதுக்கு அப்புறம் ஒரு பத்து இருபது இல்லை மேக்ஸிமம் முப்பது செகண்ட், அதுக்கு மேலே நான் ரொம்ப கொதிக்க விட மாட்டேங்க. இந்த பருப்பும் கரைச்சி வச்சுருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும், இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இதை பருப்பை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். மேலே பட்டுடுச்சு. ஏற்கனவே sambar கிளறும் போது பட்டுடுச்சு. ஆக்சுவலாக எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் ஏப்ரல் அப்படிங்கிறதுலாம் பெருசாக தெரியாது யாருக்கும். அதனால அம்மா என்ன பண்ணுவாங்க, எப்பவும் சமையல் கட்டு போகும்போது ஒரு டவல் ஒன்று சுற்றி கட்டிக்குவாங்க. புடவை ஏதாவது கெட்டு போயிருமேன்னு சொல்லிட்டு அந்த டவலை நல்லா சுற்றி கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்கவே போவாங்க. நாங்கள் இப்போ தான் அதை வந்து, அதாவது ஒரு ப இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி தான் அந்த ஏப்ரன் அப்படின்னா நாங்கள்லாம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெரிய வரும்போது தான் அம்மா அந்த காலத்துலேயே ஏப்ரன் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு தான் இருக்காங்க பாருங்க. அது பார்க்காதனால லேசாக sambar பட்டுடுச்சு. ஸோ இப்போ sambar ரெண்டு கொதி தலை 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 நல்ல ஒரு கொதி வரணும். அதை சுற்றி கொதிக்காம எல்லாம் மொத்தமாக சேர்ந்து கொதிக்கணும். இதில் கொத்தமல்லியை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். நீ கொதிச்ச உடனே இறக்கும்போது பார்க்கலாம். நேர்களான நீங்கள் கேட்ட இந்த வாழைத்தண்டு சாம்பார் எப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவோட ஸ்டைல்லேருந்து அதை அப்படியே எடுத்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக, ஒரு விதத்தை சொல்லணும்னா ஒரு கிராமத்து பக்கம் பண்ணுற மாதிரி தான் இது. நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நான் இன்னைக்கு சைட் டிஷ்ஷன் பண்ணிருக்கிறது பீட்ரூட்டை வச்சு காரமாக ஒரு பொரியல், அப்புறம் முருங்கா கத்திரிக்காய் யூஸ்வலாக தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு கறி பண்ணி ரசம் பண்ணியிருக்கேன். இனி உட்காந்து இதை சாப்பிட வேண்டியதுதான். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். இன்னைக்கு நான் செஞ்ச இந்த sambar நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.